உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும், பெரிதாயிருக்கும், பெரிதாயிருக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஒரு வேதவசனத்தை உங்க முன்னால நான் வைக்க ஆசைப்படுகிறேன். வேதவசனம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுகிறது, சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சமாதானம் பெரிதாயிருக்கும். இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். நம்முடைய சமாதானம் பெரிதா இருக்கிறதா, இல்லை சின்னதா இருக்கிறதா, இல்லை சமாதானமே இல்லாம இருக்கிறோமா? எனக்கு அருமையான வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அநேகர் சொல்லுகிற காரியம், ஏதோ ஒரு மாதத்துல ஒன்று ரெண்டு நாள் நான் சமாதானமா இருக்கிறேன், ஆனா பல நாட்கள் துக்கத்தோடு கூட தான் இருக்கிறேன், என் குடும்பத்துல துக்கம்தான் இருக்குது, என் குடும்பத்துல சமாதானமே இல்லை அப்படின்னு சொல்லுகிற பிள்ளைகள் தான் அநேகர் இருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயத்தினால சமாதானத்தை இழந்து, ஏதோ ஒரு பிரச்சனையினால சமாதானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள் ஏராளம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், உங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். சமாதானம் பெரிதா இருந்தா உடைய வாழ்க்கையில நிம்மதி அதிகமா இருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் சொல்கிறது, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். எத்தனை பேருடைய குடும்பத்துல சமாதானம் பெருசா இருக்கணும்னு சொல்லி விரும்புறீங்களோ, கர்த்தர் இன்னைக்கு தரப்போகிறார். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் தான் சொல்லி இருக்கிறாரு, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை குறித்த காரியம் எப்படி இருக்குது? அநேக வாலிப பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து பெற்றோர்கள் துக்கத்தோடு கூட தான் இருக்கிறோம். இன்னைக்கு பிள்ளைகளுடைய செயல்பாடுகள், பிள்ளைகளுடைய நடைகள், பிள்ளைகள் எடுக்கிற முடிவுகள் சமாதானத்தை சீர்குலைக்கிறதாய் காணப்படுகிறது. அல்லது பிள்ளைகளுடைய சரீர பலவீனங்கள், வியாதிகள் சமாதானத்தை கெடுக்கிறதா இருக்கிறது. எதுவானாலும் சரி, வேதவசனம் சொல்கிறது, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்ட வழிகளிலே நடப்பார்களேயானால் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். பிள்ளைகள் கர்த்தருடைய வழியில நடக்கணும்னா பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வழியை நம்ம போதிச்சிருக்கணும். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் தெளிவாய் சொல்லுது, உன் பிள்ளைகள் எல்லாரும். இன்னைக்கு சில வீட்டுல ஒரு பிள்ளை சூப்பரா இருக்கு ஆண்டவருக்கு பயந்து, ஆனா இன்னொரு பிள்ளை வேத வாசிக்கிறது கிடையாது, ஜபிக்கிறது கிடையாது, ஆலயத்துக்கு வர்றது கிடையாது, தான் இஷ்டப்படி போயிட்டு இருக்காங்க. ஆனா அதே வீட்டுல இன்னொரு பிள்ளை ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறது. ஆனா வசனம் சொல்கிறது, உன் பிள்ளைகளில் ஒண்ணு அப்படின்னு சொல்லல, உன் பிள்ளைகள் எல்லாரும், உன் பிள்ளைகள் எல்லாரும். உங்க வீட்டுல அல்லது உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் உண்டோ, உங்கள் கற்பத்தின் கனிகள் எத்தனை உண்டோ, அத்தனை பிள்ளைகளும் இன்றைக்கு கர்த்தரால போதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்படி போதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளாக இருப்பார்கள் ஆனால் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். அப்போ சமாதானம் பெரிதா இருக்க அடிப்படை காரணம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கப்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். வேத வசனத்தால போதிக்கப்பட்டிருக்கணும். வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளையா இருக்கணும். அப்பந்தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருந்தா நீங்களும் நானும் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கலாம். வேதவசனம் சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்க இன்னைக்கு நீங்க பிரயாசப்படுங்கள். உங்க பிள்ளைகள் வேத வசனத்தை, பிள்ளைகளுக்கு வேத வசனத்தை போதிங்க, வேத வசனத்தை போதிங்க. வேத வசனத்தால போதிக்கப்பட்டிருந்தா பிள்ளைகளுடைய வாழ்வு சிறந்திருக்கும், பிள்ளைகளுடைய வாழ்வு உயர்ந்திருக்கும்.
பிள்ளைகளை குறித்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிள்ளைகளை கர்த்தரால போதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வளருங்கள். சமாதானம் பெரிதாக இருக்கும்படி கர்த்தர் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லி ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. இன்னைக்கு அநேக குடும்பத்துல பிள்ளைகளை குறித்ததான காரியத்தினால துக்கத்தோடு சோர்ந்து போய் கண்ணீரோடு இருக்கிற குடும்பங்கள் ஏராளம். பிள்ளைகளுடைய நடக்கையினால, பிள்ளைகளுடைய செயல்பாடுனால, பிள்ளைகளுடைய தாறுமாறான வாழ்க்கையினால கலங்கி போயிருக்கிற பெற்றோர்கள் ஏராளம் அப்பா. ஆனா வசனம் சொல்லுகிறதே, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லப்படுகிறதே. ஆண்டவரே, இப்படிப்பட்ட நிலையில இருக்கிற குடும்பங்களில என் ஆண்டவர் இந்த வேத வசனத்தின்படி பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்படி ஆண்டவரே, பிள்ளைகளை கர்த்தரால போதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளாய் என் ஆண்டவர் நீங்க மாற்றுங்கப்பா, மாற்றுங்க ஆண்டவரே. தாறுமாறான பழக்க வழக்கத்தில கண்களின் காட்சியின்படி நெஞ்சின் வழிகளின்படி நடக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவரே கற் வேத வசனத்தின்படி நடக்க ஆண்டவரே, வேத வசனத்தை போதிக்கிறபடி நடக்க தன்னை மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கட்டும் ஆண்டவரே. குடும்பங்களில சமாதானம் பெரிதா இருக்கட்டும் ஐயா. பிள்ளைகள் குடும்பங்களில காணப்படுகிற கவலை, கண்ணீர், துக்கம் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளும் கர்த்தரால போதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் என் ஆண்டவர் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி. குடும்பங்களில சமாதானம் உண்டாக போறதற்காக நன்றி. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்கப்பா. பிள்ளைகளை சமாதானத்தோட காத்துக்கொள்ளுங்க. பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்ளுங்கப்பா. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாற்றிக்கிடுங்க. உங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.